அன்று திமுக நூறு சட்டமன்ற உறுப்பினர்களை மட்டுமே கொண்டு ஒரு மைனாரிட்டி கவர்மெண்டாக இருந்தது. பாமக, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட், தென் கம்யூனிஸ்ட், வரது கம்யூனிஸ்ட் ஆகியோருடைய தயவில், காங்கிரஸ் கட்சியுடைய தயவில் அன்று ஆட்சி இருக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது. எனவே அவர்களெல்லாம் கொடுத்த அழுத்தத்தினுடைய விளைவாக அன்று வந்து உள் இடஒதுக்கீடு ஒன்று மூன்று சதவீதம் கொடுத்தார். அந்த உள் இடஒதுக்கீடை நீங்க பொது பிரிவிலிருந்து எடுத்து கொடுத்திருந்தாலோ அல்லது இந்த மூன்று சதவீதம் மட்டும் கொடுத்திருந்தாலோ அவருடைய ஜனத்தொகைக்கு ஏற்ப எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஆனால் அவர்கள் செய்த வரலாற்று பிழை என்னவென்று சொன்னால், மூன்று சதவீதம் என்று சொல்லிக்கொண்டு அருந்ததியர் அல்லாத தேவேந்திரகுல வேளாளர்கள் மற்றும் ஆதிதிராவிட சமுதாயத்தினுடைய உரிமையையும் பறிக்கக்கூடிய வகையில் அவர்களுடைய இடங்களையும் பிடுங்கி அருந்ததியருக்கு கொடுத்து விட்டார். அதனால கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த உள் இடஒதுக்கீடு அமலாக்கப்பட்ட பிறகு இந்த பதினாலு பதினஞ்சு வருஷமா எங்கெல்லாம் வந்து ஓரிரு இடங்கள் காலியாகும், மிக முக்கியமான பதவிகள், கல்லூரி பேராசிரியர்கள், பல்கலைக்கழகங்களுடைய பேராசிரியர்கள், நீதிபதிகள், அதே போல வந்து முனிசிபல் க கமிஷனர்ஸு, ரிஜிஸ்ட்ரார்ஸு, இது போன்ற எல்லா பதவிகளிலும் காலியான அனைத்து இடங்களையும் ஒரே ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்கே வாரி வழங்கிவிட்டார்கள். இவர்கள்தான் இப்பொழுது சமூக நீதியை பற்றி பேசுகிறார். இந்த அநியாயமெல்லாம் நடந்ததை நான் வந்து அன்று ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக வந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்களை சந்தித்த போது, அதே போல அந்த நேரத்திலும் சுட்டிக்காட்டிய போது ஜெயலலிதா அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது அனைத்து கட்சி கூட்டம் நடந்த போதும் சரி, அதற்கு பிறகும் அதை வந்து அந்த உள்ளீடு கொடு-, கொடுக்கக்கூடியதை ஜெயலலிதா அவர்கள் கடுமையாக எதிர்த்தார்கள். ஆனால் இப்பொழுது வந்து அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நாங்கள் தான் உள்ளிடுவுக்கு ஆதரவு கொடுத்தோம் என்று வரலாறை தெரியாமல் பேசுகிறார். அது தவறானதுங்கிறத சுட்டிக்காட்டு.